Praise Lord, brothers and sisters, brother ஸ்தோத்திரம். இந்த நாளின் தேவ வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை. அதுக்கு முன்பாக ஒரு சம்பவம் என்னன்னா, தேவ ஒரு மனுஷன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வராரு. வந்துட்டு எனக்கு பிறன் யார், தன்னை நீதிமானா காண்பிக்கும் போது எப்படி நான் ஒரு பரிசுத்தவான், நான் ஒரு நீதிமான், எனக்கு பின்னால யார் நீதிமான், எப்படி என்ன மாதிரி எப்படி யாரெல்லாம் இருக்க முடியும் அப்படி இப்படின்னு சொல்றதுக்கு அவர் வந்து சொல்றாரு, எனக்கு பிறன் யாருன்னு. அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, ஒரு வசனத்தை எடுத்து சொல்றாரு பாருங்க. அவர் சொல்றாரு, லூக்கா புஸ்தகம் 10வது அதிகாரம். இயேசு பிரதியுத்தரமாக, ஒரு மனுஷன் எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு போகையில் கள்ளர் கையில் அகப்பட்டான். அவர்கள் அவன் வஸ்திரங்களை உரிந்து கொண்டு அவனை காயப்படுத்தி குற்றுயிராக விட்டு போனார்கள். அப்பொழுது தற்செயலாக ஒரு ஆசாரியன் அந்த வழியே வந்து அவனை கண்டும் பக்கமாய் விலகி போனான். அந்தபடியே ஒரு லேவியனும் அந்த பக்கமாய் வந்து அவனை கண்டு பக்கமாய் விலகி போனான். பின்பு சமாரியன் ஒருவன் வந்து அவன் பிரயாணமாய் வரும்போது வர வழியில் அவனை கண்டு மனதுருகி கிட்ட வந்து அவனுக்கு காயங்களில் எண்ணெயும் திராட்சை ரசையும் வார்த்து காயங்கட்டி அவனை தன் வாகனத்தில் சொந்த வாகனத்தில் ஏற்றி சத்திரத்துக்கு கொண்டு போய் அவனை பராமரித்தான். அதுக்கீழ அப்படி நீங்க வாசிட்டு வந்தேன்னா அப்போ அவர் சொல்றாரு, இப்படி எல்லாம் செய்தாங்களே அப்படி போகும்போது அதற்கு அவர் இப்படி இருக்க கள்ளர் கையில் அகப்பட்டவனுக்கு அந்த 3 பேரில் எவன் பிறனாய் இருந்தான் என்று அவர் கேட்கிறாரு. அப்ப அவர் சொல்றான், இந்த 3 பேர்ல லாஸ்ட்ல இறக்கம் செஞ்சான் பாத்தீங்களா, முழுசா நீங்க வாசிச்சு பாருங்க. எனக்கு கடைசியா ஒருத்தன் வந்தான்ல, அது சமாரியன், அவனுக்கு உதவி செஞ்சான், அவன் தான் நீதிமான் சொல்றாரு. அப்ப அவன்கிட்ட ஆண்டவருக்கு நேர கேட்கிறான்ல, என்ன மாதிரி நீதிமான் யார், எனக்கு பிறன் யாருன்னு. அவன் சொல்றாரு, ஏசப்பா நீ அவனை போல போய் செய்யணும். அல்லேலூயா. இந்த அருமையான வேலை தேவ பிள்ளைகளே, அநேக பேரு எங்க பார்த்தாலும் நாங்க அப்படி செய்யறோம், இப்படி செய்யறோம், அப்படி நாங்க அதை செஞ்சிட்டோம் இதை செஞ்சிட்டோம் சொல்லுவாங்க. தங்களை நீதிமானா காமிக்கணும்னு சொல்லி ஒண்ணுத்துக்கும் உதவாத பாவிகளா இருப்பாங்க. ஆனா அவங்க வெளியில போடக்கூடிய வேஷத்தை பார்த்தாலே சொல்லவே முடியாது, பயங்கரமா வேஷம் போடுவாங்க. அதான் சொல்றீங்களே தேவ பிள்ளைகளே, என்னன்னா ஒரு கல்லறை தோட்டத்துக்கு போங்க, கல்லறை இதுல இன்னைக்கு ஒரு ஆளை அடக்கம் பண்ணிட்டாங்கன்னா அது ஒரு 10 நாள் 15 நாளுக்குள்ள என்ன இருக்காங்க, கல்லறை தோட்டத்துக்கு மேலாப்புல என்ன செய்வாங்க, நல்ல கிரைனைட் எல்லாம் போட்டு சூப்பராட்டு, எப்படி சூப்பரா பார்த்தோன்னே அப்படியே பளபளன்னு இருக்கு கிரைனைட், நல்ல மினுங்களா இருக்கும். அதான் மேல மினுக்கடி உள்ள புழுக்கடின்னு சொல்லுவாங்க. மேல கல்லறை தோட்டம் மேல அழகாதான் இருக்கும், ஆனா உள்ள பிரேதம் புழுத்து போயிருக்கும். எப்படி புழுக்கெல்லாம் நிறைஞ்சு இருக்கும். அதே மாதிரி இந்த மனுஷர்கள் அநேக மனுஷமாரு மனுஷமாரு என்ன செய்யறாங்கன்னா, நம்ம ஒரு நீதிமான், மீதி எல்லாம் ஒண்ணுத்துக்கு உதவாதவர்கள், அவங்க எல்லாம் பாவிகள் நினைக்கிறதுக்காண்டி வெளிவேஷம் பண்றாங்க. ஒருத்தன் வாராரு, ஒரு ஆளு வந்து எருசலேம் எப்படி ஆசீர்வதிக்கப்பட்ட இடத்துல இருந்து எரிகோ வந்து மோசமான இடம், அந்த இடத்துக்கு போறாரு. போற வழியில கல்லறு கையில அடிபட்டு அவங்க சட்டு பணம் பொருள் எல்லாத்தையும் அடிச்சு கொண்டு போயிட்டாங்க. இவரை உயிர் அரை உயிர்ல கிடக்கிறாரு அடிச்சு போட்டுட்டு. அப்போ ஒரு போதர் மாதிரி ஒரு பரிசுத்தவான் போறாரு. அவர் போயிட்டு ஐயோ நமக்கு இதை இருந்து தேவையில்லாத வேண்டாத வேணும்னு சொல்லி ஒதுங்கி போறாரு. இன்னொரு வராரு, லேவியர் வராரு, அவர் வேண்டான்னு போயிட்டாரு. மூணாவது ஒரு சமாரியன் வராரு. அவர் சமாரியன் சொன்னா நீங்க குறைஞ்ச ஜாதின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த உலகத்துல குறைஞ்ச ஜாதின்னு யாருமே கிடையாது தேவ பிள்ளைகளே. ஆனா மனுஷன் தான் ஜாதி உருவாக்கிறான், அது அந்த ஜாதி இந்த ஜாதி எந்த ஜாதி இருந்துட்டு போட்டு. ஆனா அவங்க எல்லாரும் சமாரியனா ஏதோ ஒரு சமாரியன் தானே அப்படின்னு நினைக்கிற லெவல்ல உள்ளவங்க.
அவர் வந்து சொந்த வாகனத்து சொந்த கார்ல ஏதோ ஒரு வண்டியில வந்து ஏற்றி அவரு அந்த ஹாஸ்பிட்டல் கொண்டு ட்ரீட்மெண்ட் பாக்குறாரு. அந்த மனுஷன் தான் நீதிமான்னு சொல்றாங்க. அல்லேலூயா. இந்த நாள்ல நீங்க யாரா இருக்கிறீங்க? நீங்க நீதிமானா துரோகிகளா? நீங்களே யோசிச்சு பாருங்க. உங்களால மற்றவங்களுக்கு உதவி செய்ய முடியுமா? இல்ல உபத்திரவம் பண்றீங்களா? யாராச்சும் உங்க கண்ணு முன்னால அடிபட்டு கிடக்குறாங்கன்னா கஷ்டப்படுறாங்க, அப்படித்தானே? உங்க கண்ணு முன்னாலே கஷ்டப்படுகிற அவங்க எந்த மதமோ எந்த ஜாதியோ எந்த கலரோ ஏதோ இருந்துட்டு போட்டு, அவங்க ஒருவேளை நமக்கு விரோதமா கூட எழும்பிருக்கலாம், யாரும் இருந்துட்டு போட்டு, ஆனா அவங்களுக்கு நீங்க யாரா இருக்கிறீங்க? நீங்க நீதிமானா இருந்தா மற்றவங்களும் உதவி செய்வீங்க. நீங்க அநீதிக்காரங்களா இருந்தா நீங்களும் நாங்களும் கடவுள் மாதிரி உள்ளவங்க, இவங்க எல்லாம் தரித்திரர்கள், இவங்க மூஞ்சில முழிச்சா சொல்லுவாங்களே, மூஞ்சில முழிச்சா தண்ணி கிடைக்காதுன்னு சொன்ன மாதிரி இவங்க மூஞ்செல்லாம் அப்படிப்பட்டவங்க ஜாதி, இந்த இப்படிப்பட்ட ஜாதி அப்படி நீங்களும் நினைக்கிறீங்களா? நீங்களே யோசிச்சு பாருங்க. நீங்களும் நல்ல அந்த சமாரியனுக்கு பேர் எப்படி? அவர் ஒரு நல்ல சமாரியன். ஆண்டவர் என்ன சொல்றாரு? அவனை நீதிமான்ங்கிறாரு. அல்லேலூயா. நீங்களும் நீதிமானா வாழ ஆசைப்படுறீங்களா? நீங்க உங்க சந்ததியில நீதிமானா இருக்க நீங்க விரும்புறீங்களா? உங்களை சுற்றிலும் நீங்க இருக்கிற தெருவுக்கள்ல, ஊர்கள்ல, நீங்க போற வேலை செய்யற இடங்கள்ல, எங்க எங்கெல்லாம் இது செய்யறீங்களோ என்ன செய்யறீங்களோ அந்த இடத்துல நீங்க நீதிமானா இருக்கணும்னா நீங்க மற்றவங்களுக்கும் உதவி செய்யுங்க. ஆண்டவர் சொன்னது மாதிரி உங்க சொந்த பணத்துல அடுத்தவங்களுக்கு பணத்தை வச்சு நீங்க உதவி செய்யறதுக்கு இல்ல. நீங்க கஷ்டப்படுவீங்க பாத்தீங்களா? நீங்க கஷ்டப்பட்டு ஒரு நாளுக்கு 1000 ரூபாய் சம்பாதிக்கிறீங்க, 500 ரூபாய் சம்பாதிக்கிறீங்க, 5000 ரூபாய் எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க. அந்த கஷ்டப்பட்ட காசுல இருந்து உங்க காசுல இருந்து மற்றவங்களுக்கு உதவி செய்து பாருங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களை நீதிமான் உங்க சந்ததிகளை ஆண்டவர் உயர்த்துவார். தேவ பிள்ளைகளே, நீங்க யாரையும் நீங்க எந்த மனுஷன் வெக்கப்பட்டு தலைகுனிஞ்சு நிக்கவே மாட்டீங்க. இந்த இத்தனை ஆண்டுகள் எவ்வளவு போராட்டம், எவ்வளவு பிரச்சனைகள் வந்திருந்தாலும் நீங்க நீதிமானாக நீங்க வாய்ப்பு உங்களுக்கு ஒரு சான்ஸ் இருக்கு. என்ன செய்யணும்? ஆண்டவர் சொன்னது போல இந்த நல்ல சமாரியனை போல மற்றவங்களுக்கு உதவி செய்யுங்க. ஆண்டவர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் சந்ததிகளையும் தலைமுறைகளையும் பேர் பேராக ஆசீர்வதிப்பார். நீங்க இனி நல்ல சமாரியனாக எப்படி நீதிமானாக மாற ஜெபிப்போமா? ஜெபம். ஹல்லேலூயா. பரிசுத்த தகப்பனே, இந்த அருமையான வேளையிலும் ஆண்டவரே, இந்த நல்ல சமாரியனை போல அந்த சமாரியன் மற்றவர்களுக்கு உதவி செய்த சமாரியனை நீர் நீதிமான் என்று சொன்னீரேப்பா, அந்த மாதிரி நாங்கள் மாற இந்த செய்தியை கேட்டு பார்த்து கொண்டு ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் இத்தனை ஆண்டுகள் அது இல்லாமல் ஆண்டவரே நாங்கள் எங்கள் குடும்பங்கள் எங்கள் சமுதாயம் ஆண்டவரே எங்கள் ஆட்கள் அப்படி வாழ்ந்து வாழ்ந்து இத்தனை ஆண்டுகள் பாவத்துக்கு மேல் பாவத்தை சேர்த்து சந்ததிகளை சாபத்தை தேடி வைத்திருந்தாலும் இன்றைய பொழுது ஆண்டவர் இந்த செய்தி உங்களை காதில் கேட்கும்படி ஆண்டவரை செய்வீராக. நல்ல காதுகளை கொடுப்பீராக. காது உள்ளவன் கேட்க கடவான்னு சொன்னீரப்பா. இந்த செய்தியை கேட்கிற பிள்ளைகள் பார்க்கிற பிள்ளைகளுக்கு நல்ல கண்ணில் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் மாற்றி போடுங்க. காதுகள் பிரச்சனையெல்லாம் மாற்றி போட்டு ஆண்டவர் இவர்களை நீதிமானா மாற்றுங்கப்பா. இவர்களால் முடிந்த மற்றவர்கள் உதவிகளை செய்ய இவர்களுக்கு இரக்கம் செய்து நல்ல சமாரியனாக, நல்ல தேவ பிள்ளைகளாக, நல்ல நீதிமான்களாக இவர்களை மாற்றுவீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். அல்லேலூயா, அல்லேலூயா.